எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் ஆட்டு நுரையீரல் குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்ப்போங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து ஆட்டு நுரையீரலில் வந்து வதக்கி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். வெங்காயம் நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன், நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், கொஞ்சம் இஞ்சி பூண்டு வந்து நச்சு வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை, நாலு தக்காளி பழம். இப்போ ச நான் வந்து அடுப்பில் வந்து சட்டியை இப்போது நான் சட்டியை வச்சுட்டு அதில் தேவையான அளவு நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அந்த இதில் வந்து பிரிஞ்சி இலை, கிராம்பு, ஏலக்காய், பட்டை சோம்பு எல்லாம் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம அறுத்து வச்சுருக்க வெங்காயம் வெங்காயம் பச்சை மிளகா, கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்கிக்கிருவோங்க. நல்லா கொஞ்சம் லைட்டாக வெந்துக்கிறட்டும். பொன்னிறமாகலாம் ரொம்ப அதிகமாக பொன்னிறமாக வேணாம், மீடியமாக இருந்தால் போதும். நமக்கு பொன்னிறமாக வரந்துட்டிக்கெலாம் நம்ம இது பண்ண தேவையில்ல. நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் அடுத்து வந்து தக்காளி பழம் போட்டு வதக்கிங்க. தக்காளிக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்குங்க. அந்த இதுக்கு வதங்குறதுக்கு கொஞ்சமாக வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். சீக்கிரத்துலேயே வதங்கிரும். அதனால் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் அந்த இது வந்து தக்காளி பழம் வந்து ஒன்று ரெண்டு மாதிரி தெரியாத அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது வதங்கிட்டே இருக்கணுங்க. அதுக்கு வந்து நம்ம குழம்பு வந்து நம்ம சேர்க்குறதுக்காக கொஞ்சம் வந்து நம்ம என்ன தேங்காய் வந்து தேங்காய் பத்து சேர்க்க போகிறோம். தேங்காய் சே தேங்காய், சோம்பு, சீரகம், கொஞ்சம் மிளகு எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நான் போய் பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா ஆட்டு நுரையீரல், நான் முன்னாடியே வதக்கி வச்சுருக்கேன். அந்த நுரையீரலை காமிக்கிறேன். அந்த இதை வந்து இப்போ நம்ம குழம்புல வந்து நம்ம சேர்க்க போகிறோம். நம்ம வதக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தக்காளி பேஸ்ட்டு, அந்த இதோடு சேர்த்து வதக்குவோம். நல்லா வதங்கிடட்டும். வதங்கினதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம வந்து அதில் வந்து லைட்டாக என்ன பண்ண நல்லா வந்து வதங்கிக்கிறட்டுங்க. வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து நம்ம மஞ்சள் பொடி சேர்க்க போகிறோம். மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் கறி மசாலா பொடி சேர்க்கணுங்க. கரம் மசாலா பொடி சேர்த்துட்டிங்களா? நான் உங்களுக்கு முன்னாடி சொல்ல மறந்துட்டேன். நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன், அதனால் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். நீங்களும் உப்பு சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா தேங்காய் பால், அந்த அந்த தேங்காய் பாலை வந்து அந்த கிரேவியில் ஊற்றி கறியில் ஊற்றி நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு தேவை குழம்புக்கு தேவையான அளவு வந்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து அதையும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் எங்களுக்கு காரம் தேவை, அதனால் வந்து நாங்கள் வீட்டு மிளகா பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. வீட்டு மிளகா பொடி சேர்த்து அதை கொஞ்சமாக நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். நல்லா கலந்து விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து நான் அந்த நுரையீரல் வேகிறதுக்காக நான் ஒரு இருபது நிமிஷம் வந்து அதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டேன். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக நமக்கு கொத்தமல்லி தழையை வந்து நல்லா கழுவிட்டு அதில் போட்டுட்டு இறக்க வேண்டியதுதாங்க. இப்போ நீங்கள் டேஸ்ட்
இப்போ எங்கள் வீட்டில் ஆட்டு நுரையீரல் குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இது அவ்வளோதாங்க. இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் வச்சுட்டு அப்படியே இறக்க வேண்டியது தாங்க. எங்கள் வீட்டில் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி நாள் எல்லா பேருக்கும் இனிமையான நாளாக இருக்கட்டும். எங்கள் வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் நன்றி. எங்கள் வீடியோவுக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you so much.